வாழ்க்கையை ரதம் என கூறுவார்கள். எனினும் ஏன்? தங்களது கேள்வி எதில் ரதமானது வாழ்வைப் போலவே ஓடுகிறது என வினவுவீர்கள். எனினும் அந்த ரதம் குறித்து தாம் என்றேனும் உணர முயன்றதுண்டா? ரதத்தில் அஸ்வங்கள் முன்பும் பின்பே சக்கரங்களும் உண்டு. அந்த அஸ்வங்கள் தங்களுடைய கர்மாவாகும். அந்த சக்கரங்கள் தங்களது கர்ம பலன். அஸ்வங்கள் செல்லும் மார்க்க மதனில் அந்த சக்கரங்களும் அதை பின்தொடர்கின்றன. உங்கள் அஸ்வங்கள் எனும் கர்மாவானது செல்லும் மார்க்கம் சன்மார்க்கம் என்றால் உங்கள் பயணம் அது ஆனந்த பயணமாகும். தீமையை நோக்கிய பாதையினில் அது சென்றால் தமது யாத்திரையினில் தாம் பல பள்ளங்களை எதிர்கொள்ள நேரிடும். இதில் நிர்ணயமானது தமதே. தாம் விரும்புவது யாது? யாத்திரையில் விரும்புவது ஆனந்தமா அல்லது வேதனையா? கர்மா எனும் அஸ்வம் அது கட்டுப்பட்டிருந்தால் வாழ்க்கை சக்கரம் சங்கடமில்லா யாத்திரை அதை நல்கும். radharadha.